ஹலோ மக்களே, நல்லா இருக்கிறீங்களா? நானும் நல்லா இருக்கிறேன். அதே போல் நீங்களும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி காளிப்பட்டி காவடி கட்டுற வீடியோவில் பார்ட் த்ரீயை தான் பார்க்க போகிறோம். காளிப்பட்டிக்கு நடப்பாதையாக போயிட்டு அங்கே பூசை பண்ணிட்டு எடுத்துக்கிட்டு காவடி எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்தோடனே வாசலில் காவடி எடுத்துகிட்டு வந்தவங்க வாசலில் காவடியோடு நிற்பாங்க. நாங்கள் எல்லாருமே தண்ணி ஊற்றி தொட்டு கும்பிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு காவடி உள்ளே வந்தாச்சு. உள்ளே வந்தோடனே அன்னைக்கே மாயர் பூஜை. நாங்கள் எச்சப்படாத சாதம் வச்சு உப்பு பருப்பு வச்சு மூணு காய் வணக்கி அஞ்சு இலை படசல் இலை போட்டு அதில் பஞ்சாமிர்தம் கோயிலேருந்து வாங்கிட்டு வந்ததையும் வச்சு சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டோன்னையும் மடி பிச்சை மாதிரி ஒரு இலை மடியில் வச்சு முந்தானியில் வச்சு ஒருத்தர் அஞ்சு இலையில் இருக்கிற சாதத்தையும் எடுத்து அந்த இலையில போடுவாங்க. போட்டு அது ஒரு பெண பிணைஞ்சு விரதம் இருக்கிறவங்க நடுமத்தியில் உக்காந்து எல்லா ஊர் வீட்டுக்கு வந்திருக்கிற எல்லா உரம்பரையும் ஆளுக்கு ஒவ்வொரு ரூபா கையில் கொடுப்பாங்க. கொடுத்தோனையும் அரகரா அரகரோன்னு சொல்லி விரதம் இருக்கிறவங்க மொதல் சாப்பிடுவாங்க. சாப்பிட்ட உடனே அப்புறம் எல்லாருமே கையில் கொடுத்ததை சாப்பிட்ருவாங்க. சாப்பிட்டு எல்லா உரம்பரைகளும் இலையில உக்காந்து சாப்பிட்டு அவங்க அவங்க இங்கே திருப்தியாக சாப்பிட்டு எல்லாம் கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்களும் சாப்பிட்டு அன்னைக்கு டயர்டில் விரதத்தை மு பூசையை முடிச்சுட்டு நாங்களும் டயர்டில் படுத்துட்டோம். அடுத்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் இடும்பம் பூஜையை பற்றி பார்க்கலாம். பாய் மக்களே.
இந்த அத்தை அங்க இருக்குது, அத்தை இந்த
நீ போனா போல.
சாமி கும்பிட்றாங்க, சாமி போடுறாங்க, போடுறாங்க.
வச்சிருக்கேன்.
வாயில போடாத, வாயில போடாத, வாயில போடாத, வாயில போடாத.